இது
என்ன, என்ன? சரி, இரு, என்ன, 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 என்ன? வானாவா? வானாவா? என்ன வானா? என்ன வானா?
என்ன வானா? சாமி.
இங்க பாரு, அம்மா பாரு, என்ன வானா? மருந்து வானாவா? இங்க பாரு, மருந்து குடிச்சா ஜுரம் நல்லாயிடும்ல பாப்பா.
ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்ல, அப்ப நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்.
இங்க பாரு.
நானா, ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணிமா.
சரி, அப்பா கூப்பிடுது பாரு, அப்பா கூப்பிடுது.
ஸ்ரீவாணிமா, என்ன? கொஞ்சோண்டு மருந்து ஊத்திக்கிடி தங்கம்.
சண்டே, ஞாயிற்றுக்கிழமை, சரியா? ஜாலியா பாப்பா விளையாடணும்ல.
வெளியே போலாம், நம்ம கூக்கு வண்டிக்கு வெளியே போலாம், ரோட்டுக்கு போறோம் நான் ஐயா.
நானா, வெளியே இட்டுன்னு போறாங்க நானா.
நான் சைக்கிள் இட்டுன்னு போறேன், அங்க போலாம், கோயிலாண்ட போலாம், மரத்தாண்ட போலாம். ஆ, இப்படி இப்படி போலாமா? ஆ, வா.
இல்ல, இல்ல, இல்ல. சரி, ஊத்தல. சரி, ஊத்தல. சரி, மருந்து ஊத்தல.
இல்ல சாமி, என்னம்மா?
வானாவா? என்ன வானா? என்ன வானா?
ஒரே அழகு.
என்ன வானா? கை காட்டு. என்னது, என்னது? அப்படின்னா தெரியலையே. என்னது?
நானா, மருந்து.
பாப்பாக்கு நேத்து செட் ஆயிடுச்சுங்க நைட்டு. மறுபடியும் மழை தூருச்சு, மழை போட்டுது, தூருச்சு. மழை தூருந்தனால மறுபடியும் கொஞ்சம் லைட்டா ஃபீவர் வந்துருச்சு. ஜுரம் நைட்டு ஒரு 12 மணிக்கு மேல லைட்டா கொஞ்சம் மண்டை காய்ச்சலா இருந்தது. இப்போ அதுக்கு தான் சரி மருந்து ஊத்தலாம்னு எடுத்து வச்சிருக்கோம். வேணாம், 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 வேணான்றாங்க. சேர்ந்து உச்சா போயிட்டு பாரு, உச்சா போயிட்டு பாரு. ஜட்டி மாத்திக்கோ, ஜட்டி மாத்திக்கோ, இதோ ஜட்டி மாத்திக்கோ, வா, வா.
ஏன்?
அவளால முடியல, எழுந்துக்க கூடவே முடியல.
சரி நானா, தங்கம். கொஞ்சோண்டு குச்சிடுறி தங்கம்.
உனக்கு இல்ல, உனக்கு இல்ல, ஆயாக்கு.
கொஞ்சம் நீயே குடி, நீயே குடி. ஏக்கா லலிதா, நீயே குடு குழந்தைக்கு.
வானாவா? வானா?
மா, வானா, வானான்றாமா மருந்து.
ஊத்திக்க நைனா. நானா பட்டு இல்ல. அம்மா குட்டி இல்ல.
கொஞ்சோண்டு, கொஞ்சோண்டு.
சாமி.
நானா, கொஞ்சோண்டு நானா.
சாமி, என் சாமி, எங்க அம்மா, என் அம்மாடா, அயாதடா ராஜா, அயாதடா ராஜா.
கொஞ்சோண்டு, கொஞ்சோண்டு நானா, கொஞ்சோண்டு.
சாமி அயாதிரி, என் தங்கம் அயாதிரி, என் பட்டு கிளி அயாதிரி, என்
ஆ, முழுங்கு, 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 முழுங்கு. நானா.
என் சாமி இல்ல.
முழுங்குனா தானா நானா, இப்போ ஜுரம் சரியா போயிடும்.
ஆயா ரோட்டுக்கு. அம்மா.
ஆ, சரியா முழுங்கிடு.
தூக்கிடு, முழுங்கு.
லதா, தண்ணி குடு, தண்ணி குடு, அப்படியே தண்ணி குடு கொஞ்சோண்டு.
ஏய், ஏய்.
தண்ணி குடு, தண்ணி குடு, தண்ணி குடு.
இந்த லாலா.
லாலா குச்சா, லாலா குச்சா, லாலா, லாலா, லாலா. தண்ணி, தண்ணி, தண்ணி குச்சா. தண்ணி தான், தண்ணி தான், தண்ணி தான்.
தண்ணி தான் நானா, தண்ணி குடி நானா.
தண்ணி தான், தண்ணி தான், ஆயா, தண்ணி தான், அம்மா தண்ணி தான் கொடுக்குறா, தண்ணி தான் கொடுக்குறா அம்மா. உன் சாமி.
ஆ, குடு லலிதா, குடு லலிதா, இன்னும் கொஞ்சம் தண்ணி குடு லலிதா.
இன்னும் கொஞ்சம் லாலா குச்சிரு, இன்னும்.
ஏன்னா அது மருந்து குடிச்சோடனே தொண்டையில கரகரான்னு இருக்குதான்னு நினைக்கிறேன். வாந்தி எடுத்துடுறா.
ஆ, இல்ல, இல்ல, லாலா தான், லாலா தான்.
அம்மா இல்ல, அம்மா இல்ல, அம்மா இல்ல.
பாத்தியா, இப்போ தண்ணி குத்தோடனே இது கொஞ்சம் பாரு, பரவாயில்ல.
சரி, சரி, சரி.
இப்போ ஏன் தான் தண்ணி கொடு லலிதா.
போச்சுடா நானா, போச்சுடா நானா, அம்மா குட்டி போச்சுடா. இரும்பாது, இரும்பாது.
இரும்பாத, நீ இப்போ தண்ணி கொடு லலிதா, தண்ணி கொடு லலிதா. இப்போ கொடு, தண்ணி கொடு, தண்ணி கொடு.
இல்ல, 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 எடுக்கல. இந்த லாலாண்டா.
அந்த லாலா குடி, லாலா குடி. சூப்பர், சூப்பர். அவ்வளோதான், லாலா குடிச்சா சரியா போயிடும்.
லாலா குடிச்சிரு, அம்மா குடிச்சிரு.
சரி, இந்தா, நீயே குடி, இந்தா. சாமி இல்ல. நீயே குடி, நீயே குடி, இந்தா. நீயே குடி, ஆ, குடி.
ரவுடி அம்மா, ரவுடி அம்மா, அடியா.
உதறுது குழந்தைக்கு, உதறுது அப்படியே குழந்தைக்கு. மருந்து குடிச்சாலே உதறுது வைத்துக்குது.
அது வாந்தி எடுக்கிறாள்ல குழந்தை.
அது தண்ணி குடு, தண்ணி குடு, சரியா போயிடும், தண்ணி குடு.
நான் சுடு தண்ணி எடுத்துன்னு வந்துக்கிறேன் நான்.
ஏன்னா அந்த மருந்து குடிச்சோன்னே தொண்டையில கரகரான்னு அது வாந்தி தர்றான்.
இல்ல சாமி, லாலா குடிக்கிறியா? உனக்கு கொஞ்சம் லாலா குடிக்கிறியா? லாலா தட்டா, லாலா தட்டா, போதுமா?
போதுமா.
ஆ, சரிடா நானா, குடு, ஆயா கிட்ட குடு. ஆ, ஓடியா, ஓடியா, ஓடியா. நம்ம கோயிலாண்ட போலாமா? ரோட்டுக்கு போலாமா? ஆ, வந்துரு, வந்துரு, வந்துரு.
சரிடி தங்கம்.
வந்துரு, வந்துரு, ரவுடி. சைக்கிள்ல போலாம் நம்ம, சைக்கிள்.
அப்பா, இப்பதான் நானா மருந்தே அவ குடிச்ச கொஞ்சமாவது.
இத்தனை நாளா மருந்தே குடிச்சு உன் வயித்துல போய் தங்கல. ஏய், தூக்கி போடு. போ, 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 குழந்தைக்கு போ.
நானா?
அப்பா, ஏ.
நானா, இங்க பாரு, அப்பா பாரு. சரியா போயிடும் நானா, பயப்படாத நானா தங்கம்.
அந்த மருந்து இருந்தா தானே ஜுரம் வராது இருக்கும்.
ஆமா.
அந்த மருந்து வாமிட் வந்துறதுனால ஜுரம் வந்துனே தான் இருக்குது கண்டினியூ.
சரிம்மா, சரி.
சரி.
அவ அழுவே மாட்டா, இப்படி அழுதுன்னு இருக்கிறா.
இந்தா வேணுமா?
ஐயோ.
தரேன், தரேன்.
பால் வேணுமா அவளுக்கு?
ஏந்துக்குமா, ஏந்துக்குமா கொஞ்சம்.
லலிதா, கொஞ்சம் காத்தோட்டமா ஏந்து வெளியே போ லலிதா.
கொஞ்சம் ஏந்துக்கோ.
சரி, சரி.
உடனே கொடுக்க கூடாது, வாந்தி எடுத்துருவா. கொஞ்சம் ஏந்து வா.
கொஞ்சம் காத்தோட்டமா ஏந்து வெளியே போ லலிதா.
ஒண்ணும் இல்ல, காத்தோட்டமா இருந்தாலும் போதும்.
நானா, இங்க பாரு.
வேணுமா? இங்க வரேன். சரி.
ஐயோ, இதோ இவள.
ஆ. ஏந்துக்க, ஏந்துக்க, ஏந்துக்க. எங்க அம்மா இல்ல, எங்க அம்மா இல்ல.
1 hour later.
சாப்பிடவே மாட்டேன்றாங்க. மருந்து ஊத்தணும், மருந்து ஊத்திட்டு எதனாச்சும் சாப்பிட்டாதானே பாப்பா யூரின் போனாதான் அதுல செட் ஆகும். ஊட்டினா வானாவே வானான்றாங்க.
ஆனா மருந்து குடிச்சிட்டா கொஞ்சம்.
மருந்து குடிச்சிட்டா, மருந்து எதுவும் பிரச்சனை இல்ல, மருந்து குடிச்சிட்டா. அப்பா இட்லி வாங்கிட்டு வந்தாங்க. சரி, அவ இட்லி சாப்பிடுவாளேன்ட்டு இட்லி வாங்கிட்டு வந்தாங்க. இட்லியும் வானான்ட்டாங்க. அம்மா வீட்டுல மாவு தோசை சுட்டு கொடுத்தாங்க, அதுவும் வானான்ட்டாங்க. கவர்ல அப்படியே வச்சது. இப்போ உப்புமா செஞ்சாங்க, அவளுக்குன்னு தனியா வந்து உப்புமா செஞ்சாங்க. வெங்காயம் அதெல்லாம் நல்லா வதக்கிட்டு, பச்சை மிளகா ஒண்ணு போட்டு உப்புமா செஞ்சாங்க. அதுவும் ஆஹா, சாப்பிடவே மாட்டேன்றாங்க. இந்த இப்ப வாங்கிக்கிறாங்களா, அப்படியே துப்பிடுறாங்க, துப்பிடுறாங்க, வேணான்றாங்க.
அவ ஜாலியா இருந்தா இந்த இது வந்தா இப்ப அந்த போட்டோ இல்ல எதனா ஒரு
வீடியோ, அவ குழந்தை வீடியோ வச்சு பார்த்துன்னு இருப்பாங்க.
இல்லைன்னா இது எதுனா அந்த wheel on the bus go round, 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 all through the town. என்னது நானா? என்னது?
வானாம், வானாம், வானாவாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாக்கு இப்போ வந்து அம்மா இதுதான் செஞ்சு கொடுத்துருக்காங்க, ஊட்டின்னு இருக்கேன், வேணானே சொல்றாங்க. அம்மா இப்போ வந்து வேற என்ன அவங்க பேத்திக்கு செய்ய போறாங்க, ரசம் வைக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. என்னப்பா?
Sunday special.
எதுவும் இல்லையா?
எங்கப்பா சண்டே ஸ்பெஷல் செய்யுது? நம்ம வீட்டுல பாப்பாக்கே உடம்பு சரியில்லை. சண்டே ஸ்பெஷல்னா எப்படி சாப்பிட்றதுக்கு தோணும் நம்மளுக்கு?
ஆமா, எப்பவுமே நம்ம வீட்டுல வந்து சண்டே
சண்டேனா ஏன்னா மெயின் நீங்க எதிர்பார்க்குறது பாருங்க, நாங்க எப்படி இருக்கோம் பாருங்க. தலை கூட வரல, முகமும் கல, மாமா எழுந்து டல்லா உட்காந்துக்கிறாங்க. நம்ம சண்டேனால காலையில எழுந்து ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு அம்மா
ஏஹா, எப்பவுமே வந்து ஸ்ரீவாணி காலையில இருந்தவொடனே மூஞ்ச பார்த்துட்டு குடு குடுன்னு விளையாண்டாங்க சோபா மேலேயும் இங்கேயும் இங்கேயும் ஒட்டியாங்கன்னு இருப்பா. இப்போ மருந்து குடிச்சோன்னா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஓகே.
அம்மா வந்து அவங்க பேத்திக்கு ரசம் தான் வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரசம் சாதம்னா சாப்பிடுவாங்க பாப்பா.
என்னம்மா வைக்க போற ஸ்ரீவாணிக்கு?
இருக்கிறேனேண்ணா.
ரசமா?
ஆமாம், காய் இருக்குது, எதுனா கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் இருக்குது, எதனா பொரியல் பண்ணலாம்,
ரசம் வச்சுட்டு காய் எதுனா பொரியல் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
பீன்ஸ் அதெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இரு, குழந்தைக்கு முடியல, அப்பா எடுத்துன்னு வரேன்னாரு, வானான்ட்டேன் நான்.
சரி.
வேணாவேன்ட்டு அப்பா காலையிலேயே சொன்னாரு.
நான் காத்தாலேருந்து அப்பா கேட்டுன்னு இருந்தார், எதுனா எடுத்துன்னு வரட்டான்னு.
நீங்க என்ன சாப்பிடுங்க, வீடியோ பண்ணலன்னா கூட நீங்க என்ன சாப்பிடுங்க.
மீனுக்கார அம்மாவும் வந்தாங்க, மீன் எடுத்துகிட்டு வந்தாங்க, அவங்கக்கிட்டேயும் வாங்கலை.
அவங்ககிட்டயே வாங்கல.
என்ன பண்ணுறது, நம்ம மகாராணிக்கு உடம்பு சரியில்லை, அதை சாப்பிட கூட தோண்டலை.
ஸ்ரீவாணி ஸ்ரீவாணி அங்க பாரு, ஆயா பாரு ஒரு நிமிஷம்.
எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
எங்கள் ஜான்சி ராணி
தங்கம்
அவங்க டயர்டா இருக்காங்கப்பா. இப்போ
டயர்டா ஏன் காலையில
6 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஊத்துங்கன்னு சொன்னாங்க மருந்து. இப்ப ஊத்தி இருக்கோம், மறுபடியும் வேற மருந்து ஊத்தணும்.
இதோட வந்து 12 மணிக்கு அந்த மாதிரி தான் ஊற்றணும்.
12 மணிக்கு ஊத்தணும் மருந்து. இதோட 8னா கூட 9, 10, 11, 12, 1 மணிக்கு, 1 மணிக்கு ஊத்தணும் மருந்து.
காலையில் ஒரு 8 மணிக்கு ஊற்றுனாங்க. 1 மணிக்கு அந்த மாதிரி.
4-6 ஹவருக்கு ஒரு வாட்டி ஊத்த சொல்லியிருக்காங்க. என்னம்மா ரசம் ரெடி ஆயிடுச்சா?
இதோ ரெடி ஆயிடுச்சுடா, தாளிக்கு போகிறேன்டா.
நல்லா கரைச்சி வச்சிருக்கீங்களா?
கரைச்சி வச்சுட்டேன், தாளிக்கு போகிறேன்.
ஸ்ரீவாணிக்கோசரம் அவங்க ஆயா ரசம் வைக்கிறாங்க.
பின்ன குழந்தை நேற்றுலேருந்து கையை விட மாட்டேன்றா குழந்தை. உன்னை வச்சு இந்த செய்கிறேன் நைனா. ஆயா ஆனா சாமிடி, என் தங்கடி, அம்மா என்ன பெத்த அம்மா, உன்னை வச்சு செய்யணும்.
இப்ப அவங்க ஆயா கிட்ட போயிட்டாங்க. என்ன தக்காளி வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க?
அது சொல்கிறேன் ஆட்டேன்டா நான் அப்புறமா.
சரிம்மா சரி. ஓ தோ இங்க ஊற வச்சிருக்கிறீங்க. இன்னைக்குதான் நம்ம வீட்டுல நான்வெஜ்ஜே இல்லையே.
அதுதான் சரி, குழந்தையாச்சும் பால் கொடுக்குறா குழந்தைக்கு ரசம் வச்சுட்டா என்ன
பால் சோறா கருவாடுங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியாது. இங்க பாருங்க, அம்மா ஊற வச்சிருக்காங்க.
சுடுத்தாணி போட்டு ஊற வச்சிருக்கிறோம்.
என்ன ஏய் லதா, காலையிலே நான்வெஜ் இல்லைன்ட்ட, இப்ப திடீர்னு என்ன?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்னப்பா
ஏன்னா குழந்தைக்கு நைனா பால் கொடுக்குற குழந்தை நைனா, அவ சாப்பிடவும் மாட்டேன்றா, பாலே வேணும்ன்றா குழந்தை.
ஆ
இல்லைங்க, இப்ப அம்மா வந்து என்ன தெரியுமா ஐடியா பண்ணி சமையல் செஞ்சுன்னு இருக்கிறாங்க. எப்பயுமே வந்து சண்டே ஆனா காலையில எழுந்து அப்படியே சும்மா எல்லாருமே ஃப்ரெஷ் ஆயிட்டு நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா எதனா சிக்கனு மட்டனு இல்லைன்னா ஆட்டு குடல் போட்டி, ஆட்டு தலை, ஆட்டுக்கால் எதுனா தான் நம்ம செய்வோம், மீன் அந்த மாதிரி எதுனா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்றதுனால வந்து நாங்க நான்வெஜ் எதுவுமே எடுக்கல. சரி ரசம் வந்து செஞ்சுட்டு அம்மா வந்து காய் பொரியல் எதுனா செய்யலான்னு பார்த்தாங்க. பாப்பா பாருங்க, ஆனா வந்து சாப்பாடே சாப்பிடவே மாட்டேன்றாங்க. என்கிட்டயே பாலே கேட்டுன்னு இருக்காங்க.
ஒரு வாய் ரெண்டு வாய் அவ்வளோதான்.
அவ்வளவுதான். நான் பால் கொடுத்துட்டே இருக்கேன் இல்லையா, அதனால ஐடியா பண்ணி அம்மா இன்னைக்கு வந்து பால் சோறா கருவாடு ஊற வச்சு செய்யறாங்க. ஏன்
குழந்தை பால் கொடுக்குறா இல்ல பாவம், அது சாப்பிடவே மாட்டேன்றாரு.
அதனால
நேத்துல இருந்து மத்தியானத்துல இருந்து சாப்பிடல குழந்தை.
பாலே குடிச்சிட்டு இருந்தா.
அதனால பாலே குடிச்சுன்னு இருந்தா. ரசத்துல சாப்பிட்டு காய் பொரியல் பண்ணா குழந்தைக்கு எங்கேருந்து ஸ்ட்ரென்த் இருக்கும்? அவ்வளோ பால் கொடுக்குறாள் பாவம். இதை வையே விட மாட்டேன்றா. வந்தா என்கிட்ட உடனே அவங்க அம்மாட்ட போயிட்டான்.
ஏன்னா அம்மாவுக்கு வேற, அம்மா செய்வாங்க, அம்மா தான் ஃபுல் சமையல் செய்வாங்க.
சரி செய்யணும்,
இருந்தாலும் இன்னைக்கு நான்வெஜ் எதுவுமே எடுக்கலைங்க. பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்றதுனால நாங்கள் எதுவும் சாப்பிட்றதுக்கும் பிடிக்கல. சரி நான் கொஞ்சம் சாப்பிட்டா தானே பாப்பாவுக்கு பால் வரேன்னு பால் சோறா கருவாடு செய்யறாங்க. இதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு புடி பிடிக்கலாம், அது வச்சு வாங்க. பாப்பாவுக்கு ரசம் சாப்பாடுங்க சூப்பரா இருக்கும். அம்மா வைக்கிற ரசம். ரசம் வைமா, அதுக்குள்ள நான்
நான் வைக்கிற ரசம் வச்சுட்டு நான் உன்னை கூப்பிட்றேன், அதுவும் செஞ்சுட்டு.
ஏன்னா ஏன் கூப்பிடுறாங்கன்னா வந்து அவங்க பேத்தி டேஸ்ட் பார்க்கணும்ல, அதனால கூப்பிடுறாங்க.
ஆமா, எங்க பேத்தி டேஸ்ட் பாப்பா.
Taste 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 baby, எப்படிம்மா டேஸ்ட் பாப்பா?
Taste baby, இந்த அம்மா டேஸ்ட் பாப்பாங்க.
அது அப்படி பார்ப்பாங்க. இப்பதாங்க சிரிக்கிறாங்க தங்கம். சரி வாங்க, ஆயா செஞ்சுட்டு வந்து போலாம் வாங்க. என்ன
2 minutes later.
நம்ம வீட்டுல ரசம் ரெடி ஆயிட்டே இருக்குங்க.
ஆயிடுச்சு.
நான் வந்து பாத்தீங்கன்னா மசாலாலாம் அதுல கரைச்சி செய்வேன். அம்மா வந்து பாத்தீங்கன்னா எண்ணெயில வதக்கி செய்யறாங்க. ரெண்டு விதமா செய்வோம் நம்ம வீட்டுல. ஒரு ஒரு டேஸ்ட் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். மறக்காம நீங்க ரசம் எப்படி செய்வீங்கன்னு ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. ஏன்னா ரசம் வைக்கிறது ஒன்றும் பிரமாதம் இல்லை, இருந்தாலும் சொல்றோம். ரசம் ரெடிங்க.
டேஸ்ட் பேபி டேஸ்ட் பார்க்க வரலையாம்மா?
வரலம்மா, அவங்க அப்பா கொஞ்சம் பிஸியா இருக்காங்க.
ஆ சரிம்மா சரிம்மா, இருக்கட்டும்மா.
இங்க பாருங்க, என் பால் சோறா ஊறிட்டு இருக்கு, அதுவும் செய்யணும் அம்மா.
இங்கே தான் இருந்தாங்க.
இப்போ அம்மா கழுவிட்டீங்களா கருவாடு?
இதாகி போச்சுமா, கைவிட்டேன். கைவிட்டு எடுத்துட்டு போயிட்டு தக்காளி பச்சி மாதிரி பண்ணிட்டு அதை போட்டு எங்கள் தங்கத்துக்கு கொடுக்கணும்.
கழுவிட்டீங்களா? ஆ ஆ அதெல்லாம் வேணாம்மா,
எங்கள் லலிதா தங்கத்துக்கு. அவள் சாப்பிட்டா தானே.
நல்லா இருக்குதும்மா. அது வருமா கருவாடு சூப்பரா சத சதையா.
ஆமாம்மா, அதனால தான் அதை இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். அந்த கருப்பு அந்த வெள்ளை சுடுதண்ணில் போட்டு எடுத்துட்டோம்னா அந்த அழுக்குகள்லாம் வெளியே வந்துடுது பாரு.
ம்
இதெல்லாம்
அதுக்குன்னே அப்பா நான் சாப்பிடணுன்னே வாங்கிட்டு வந்திருக்காரு.
இந்த அழுக்கு
எவ்வளோம்மா வாங்கிட்டு வந்தாரு? இது ஒரு கிலோ அப்பா 1500 ரூபாய்.
1500 ரூபாய். நீ உனக்கோசமே வாங்கிட்டு வந்தாரு. நாங்கெல்லாம் சாப்பிட்றோம் தான், இல்லைன்னு சொல்லல.
எல்லாரும் சாப்பிட்றாங்க, இருந்தாலும் அப்பா வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா எனக்கோசரம் வாங்கிட்டு வந்தாரு.
வாங்கிட்டு வந்தது வந்து இதெல்லாம் எலும்பு மாதிரி இருக்கும். அதெல்லாம் எடுத்துட்டோம்னா அப்படியே போடலாம்.
எதுமா எலும்பு?
இதோ எலும்பு தானே
இது ஏன் அம்மா இதெல்லாம் சொல்றாங்கன்னா, ஒரு சிலர் வந்து கழுவ தெரியாதவங்க இருக்கீங்களா, அவங்களுக்கோசரம் தாங்க சொல்றாங்க.
எல்லாருக்கும் தெரியும், தெரியாத பசங்க
இல்லம்மா ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே ஒரு வாட்டி கருவாடு இது செஞ்சு போட்டுருக்கோம்ல, அப்போ வந்து அவங்க எல்லாம் தெரியலன்னு சொல்லி கேட்டாங்க, கருவாடு கழுவுறது காட்டுங்கன்ட்டு.
போட்டுருக்குறோம். இருந்தாலும் இந்த அழுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா நீச்சு நாத்தம் அடிக்கும்.
பாருங்க அம்மா இதெல்லாம் எடுத்துடுறாங்க ஃபுல்லா க்ளீன் பண்ணி.
இது பாரு, இது எலும்பு மாதிரி இருக்குது பாரு. இது நடுமுது எலும்பு மாதிரி இருக்குது.
பாருங்க, இருங்க, இதை பாருங்க, அது சொல்றாங்க பாருங்க, இந்த எலும்பெல்லாம் எடுத்துட்டு வெறும் அந்த சக்கை.
இது இந்த இந்த அழுக்கு இந்த இது மட்டும் போடுறேன் நான். இந்த அழுக்கெல்லாம் இதோ இந்த அழுக்கு இதெல்லாம் வந்தால் நீச்சு நாத்தம் அடிக்கும்.
பக்கத்துலயே சோப்பு ரெடியா எடுத்து வச்சுன்னுக்கிறீங்க போலுக்குதே செஞ்சுட்டு கழுவுறதுக்கு.
ஆமாம்,
கடுகு போட்டாங்க. கடுகு பாருங்க நல்லா பட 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 படன்னு பொரியுது. அது கூட வந்து வெங்காயம் போட போறாங்க.
சின்ன வெங்காயம் நசுக்கணும்மா, பெரிய வெங்காயம் ஒன்று.
சரிங்கம்மா. ஆ
இதோ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுடாம்மா.
ஆ தக்காளி போடுறீங்க.
தக்காளி போட்டேன் பாரு.
ஆ செய்யிட்டாங்க.
லதா தொக்காயிடுச்சு பாருமா.
ஆ போடுமா,
அதுமா கருவாடு போட போறேன் நான்.
போட்டுருங்க போட்டுருங்க. கருவாடு வந்து நம்ம சுட தண்ணியிலே ஊற வச்சதுனால வந்து கருவாடு எல்லாம் தூள் தூளாயிடுச்சு. அதனால வந்து அந்த மசாலாலேயே அப்படியே வதங்கிடும். அதுலேயே
அந்த எண்ணெயிலேயே அந்த மசாலாவே வதங்கிடும் நல்லா.
எண்ணெயிலே வந்து வெந்துச்சுன்னா நல்லா வெந்துடும் அது. ஏன்னா வந்து நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்ல அதில்.
எண்ணெய் ஏற்கனவே சுத்தாணி போட்டு ஊற வச்சுட்டாச்சு. இப்போ அதில் கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் வெந்துச்சுன்னா சரியாக போயிடும், நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அழக்கூடாது, நான் அழக்கூடாது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சமையல் ஆயிடுச்சு. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஜுரம் கொஞ்சம் லைட்டாக இருந்தது. அதனால காலையிலேயே மருந்து ஊற்றினேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. மருந்து ஊற்றியும் மறுபடியும் ஜுரம் இருந்துச்சு. உடம்பு சூடாக இருந்ததுனால வந்து சுடுதண்ணி வச்சு கொஞ்சம் நேரம் தொடச்சி விட்டேன். அதுவும் சரியாக போயிடுச்சு. இருந்தாலும் வந்து கோவில் ஆண்டைட்டுன்னு போயிட்டு ஒரு மந்திரம் போட்டுன்னு வரலான்ட்டு பாப்பா கோவில் ஆண்டைட்டுன்னு போயிட்டு மந்திரமும் போட்டுன்னு வந்தாச்சு. இப்போ ரெண்டாவதும் மருந்து ஊற்றிருக்கோம்.
எல்லாரும் வந்து மசூதிக்கு போயிட்டு வந்து மந்திரிச்சிட்டு வாங்கன்னு அதையும் வந்து காலையில்
அது வந்து போகலாம், காலையில டைமு சாயந்தரம் டைம் தான் போகணும். நம்ம ஊர்ல காலையில விடிய காத்தால 5 மணிக்கு மழையா இருக்கு. அப்புறம் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு செம மழை பிச்சுக்கிட்டு இங்கேருந்து போனோம்னா அரக்கோணம் தான் போகணும்.
ஆமாம், டெய்லி
நம்ம ஊர்ல இருந்து 5 கிலோமீட்டர் போகணும். இங்கேருந்து நம்ம ஊர்ல இருந்து பார்த்தீங்கன்னா அரக்கோணம் தான் போகணும். அதனால வந்து போக முடியாததுனால நம்ம பக்கத்துலேயே இருக்கிற கோயிலில் வந்து மந்திரம் போட்டுன்னு அப்படியே பாப்பா விட்டோம். இப்போ தூங்கி நிற்க ரெண்டாவது மருந்து ஊற்றுறோம், தூங்கின்னு இருக்காங்க. டைம் ஆயிடுச்சு, நாங்கள் சாப்பிடணும்.
எப்பவுமே வந்து சாப்பிடும்போது நடுவில் உட்காருவா ஸ்ரீவாணி.
நடுவில் உட்காந்துக்குவாங்க பாப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பாப்பா இப்போ தான் தூங்குனாங்க. தூங்கிட்ட உடனே நானும் அம்மாவும் சாப்பிட்லான்னு இருக்கோம். போன வாரம்லாம் நம்ம குலதெய்வ கோவிலில் போயிட்டு
ஜாலியாக இருந்தது, சந்தோஷம்தான்.
பிரியாணி தான்.
கோயிலுன்னாவே சந்தோஷம்தான்.
இந்தாம்மா போடு.
அது ஒரு
குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து கோழி அறுத்து அது ஒரு ஹாப்பியாக இருந்தது. இந்த வாரம் வந்து கொஞ்சம் சேடாக போயிடுச்சு எங்களுக்கு. ஏன்னா வந்து பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதனால கொஞ்சம் சேடாக போயிடுச்சு.
வேற யாருக்கானா கூட அப்படி இருந்தாலும் அந்த மாதிரி இருக்காது.
நம்மளுக்கு எப்படின்னா இருந்தால் கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாப்பாவுக்கு அந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் இல்லை ரொம்ப மனசு வருத்தம்.
மனசு கஷ்டமா இருக்குது.
நிறையா பேர் ப்ரேயர் பண்ணிக்கிறேன், நான் வேண்டிக்கிறேன்னு நிறைய பேர் சொன்னீங்க.
ஆமாம், நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க. உங்கள் அன்புக்கு எவ்வளோ நன்றின்னு ஒரு வார்த்தையிலே சொல்லிடவே முடியாதுங்க.
கண்டிப்பா.
இந்தம்மா தொக்கு வச்சுக்கோ.
ஆ கொடுங்க.
என்ன லலிதா, கருவேடு தொக்கா?
ஆமா,
ஆம்பா, பால் சோறா கருவாடு.
ஆமாம் லலிதா, நீ நல்லா சாப்பிடு லலிதா.
ஏன்னா பாப்பா சாப்பிடவே மாட்டேன்றாங்களா, அதனால அம்மா அதனாலேயே வந்து காய்கறி எதுனா செஞ்சாலும் அதுல கொஞ்சம் அதுவும் சத்து தான்.
ஏன்னா
நம்ம வீட்டில் பால் சுறா கருவாடு கலக்கி வச்சுருக்காங்க.
ஏன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து 1 வயசு 7 மாதம் ஆகுதுங்க. ஆனால் வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க, இன்னமும் நீங்கள் பால் கொடுக்குறீங்களான்னு.
பால் குடிச்சிட்டு தான் இருக்காங்க அவங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் 3 வயசு வரைக்கும் பால் கொடுக்கறதுல நல்லதுங்க குழந்தைக்கு.
எனக்கு வந்து பாத்தீங்கன்னா
அவ எவ்வளோ நேரம் எத்தனை நாளைக்கு குடிக்கிறாளோ குடிக்கட்டும்.
அவளா நிறுத்திட்டா போதும்.
நம்மளுக்கு இவளை நல்லா பார்த்துக்கணும். இவளை பார்த்தா தானே அவளுக்கு பால் வரும்.
ஆமாம்,
இவளை பார்த்துக்கினா தானே.
இந்தாங்கம்மா ஊத்திக்கோங்க. அவ எப்போ நிறுத்துறாலோ நிறுத்திட்டு வந்துட்டு அவங்க அப்பா சொல்லிட்டாங்க. அதனால நானும் விட்டுட்டு அவங்க ஆயா அவங்க தாத்தா பாட்டியும் சொல்லிட்டாங்க. ஆமாங்க, நம்ம வீட்டில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரசம், பால் சோறா கருவாடுங்க.
வாங்க சாப்பிடலாம்.
அதுதான் வந்து பொரியல் மாதிரி பண்ணியிருக்காங்க. உங்க வீட்டில் என்ன சமையல்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்க வீட்டிலலாம் நிறைய நான்வெஜ் இருக்குங்க. நல்லா நண்டு, மீன், கறி, சிக்கனு, மட்டனு, எறா, சொரா எல்லாமே செஞ்சிருப்பீங்க. நம்ம வீட்டில் வேணும் இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நாளைக்கு செஞ்சுக்கினா போச்சு.
செய்யலாம். மனசு கஷ்டமா இருந்தது. குழந்தை விளாண்டுக்கிற துரு துரு துருன்னு விளாண்டுக்கிற கொஞ்ச நேரம் எங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கின்னு நடுவில் உக்காந்துக்கின்னு
நடுவுல வந்து உக்காந்துக்குவாங்க, வாங்க அப்படின்னு காட்டுவாங்க.
வாங்க சாப்பிட்லாம்.
தூக்கி தட்டு தூக்கி காட்டுவா.
ரசத்துக்கும் இந்த கருவாடுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த கருவாடுல அம்மா உப்பு போடலன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து உப்பு வந்து கொஞ்சம் லிமிட்டா இருக்கு.
ஆமாம், பால் சொரால வந்து உப்பு அதிகமாக இருக்கும் லலிதா.
நார்மலாவே கருவாடுலயே உப்பு இருக்கும்.
இருந்தாலும் பால் சொரால அதிகமாக உப்பு இருக்கும், அது என்னன்னு தெரியாது. அதனால் வந்து ரொம்ப உப்பு போட்டிங்கன்னா ரொம்ப அப்படியே
உப்பு கரைக்கும்.
உப்பு கரைக்கும்.
ஆமாம், உப்பு கரைச்சிரும்.
இப்போ அதில் திட்டமாக இருக்குது.
நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் தக்காளி போட்டாலும் அந்த இதில் வந்து உப்பு கரைசலில் வந்துடும்.
தக்காளி இல்லைப்பா, காரம் காரம் சேர்த்தா கூட உப்பு கரைப்பு இருக்கும்.
ஓ, ஓகே ஓகே. ஆமாம், இன்றைக்கி ரசம், பால் சொரா கருவேடு.
நல்லா இருக்குது நைனா.
வேற லெவலு.
ரசம் இல்லாமல் வேறு எதனா வச்சுருந்தாலும் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. ரசத்துக்கே ஒரு செம்ம டேஸ்ட்டு. ஏன்னா லலிதாவுக்கு வந்து பாப்பாவுக்கும் ரொம்ப சளி பிடிச்சின்னு இருக்குங்க, கொர்ற கொரண்டு நைட்டெல்லாம்.
சாம்பார் தான் வச்சிருக்கலாம்.
பாப்பாவும் சாப்பிடணும்ல.
இருந்தாலும் கொஞ்சம் குழந்தை சாப்பிடுவா, குழந்தை ரசத்தில் கொடுக்கலாம்.
ஆமாம்,
அதனால சரி தெரிஞ்சுன்னு அவளால் செய்ய முடியாது.
ஏன்னா டாக்டரும் அதான் சொன்னாங்க.
நேற்றெல்லாம் போயிட்டு வரவெல்லாம் வீட்டுக்கும் வெளியும் வீட்டுக்கும் வெளியும் வீட்டுக்கு வெளியே ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. நைட்டு அந்நேரத்துக்கு வந்தாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே இதுதாங்க ஸ்பெஷலு. ஸ்ரீவாணிக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால ரொம்ப முடியல.
செய்திருக்கலாம், மீன் கறி முட்டை செய்யலாம். நான் செய்வேன், என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுங்க.
இருந்தாலும் பாப்பா அழுதுகிட்டே இருக்காளா?
குழந்தைய விட்டு மனசு ஒன்றும் இல்லை.
பாப்பா ஏன்னா அவ வந்து நடுவுல உக்காந்துக்குவாள் சாப்பிட்றதுக்கு. அவளே டல்லா அப்படியே முட்டியில கையை வச்சு நீ எழுந்துக்கிறா. அப்படியே அவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தாங்க.
ஆமாங்க, முட்டியில் கை வச்சு எழுந்துக்கினாங்க. அதுதான் கொஞ்சம்.
இது வரைக்கும் அந்த மாதிரி எழுந்ததே இல்லை பாப்பா.
இதுவெல்லாம் படுத்துக்கவே மாட்டாவா. குழந்தையில படுத்தது 5 மாதம் 6 மாதம் நான் படுத்தது. இப்போதான் அவங்க அம்மா மடி மேலே படுத்துனுக்குறா. அதுவே கஷ்டமாக இருந்தது.
இப்படியே பாப்பா வந்து படுத்துட்டு இருக்காங்க. படுத்துட்டு இருக்கும்போது பொறுமையாக ஃபேன் வச்சுட்டு வந்திருக்கேன். அதே தூங்கிட்டு இருக்காங்க. கூட அவங்க தாத்தா இருக்காங்க. எனக்கு தாத்தா இருக்கிறதுனால அவங்க உள்ளே படுத்துட்டு இருக்காங்க. இல்லைன்னா அது கூட இல்லை, என் மேலேயே இருப்பாங்க.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Okay friends, bye.
பாய்.